நான் மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் செப்பல் வந்து கண்ட மேனிக்கு கிடக்குது. ஒருத்தருக்கு ஒரு ஜோடி செப்பல் இருந்தால் பரவாயில்ல, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஜோடி செப்பல் வச்சுருக்கோம். பத்தாததுக்கு குழந்தைகளுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆனோன்னு அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டு ஷூங்கும் போது 4 செட் ஷூ ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டாக இருக்குது. வெளியில் வைக்கும்போது அந்த செப்பல் ஸ்டாண்டே பத்தலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேக் மாதிரி வாங்கி அது ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், டஸ்ட்டும் படாது, நீட்டாக இருக்கும். வெளியிலேருந்து யாராவது உள்ளே வரும்போதும் கசகசன்னு தெரியாமல் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வாங்கினேன். சரி, கவரோட வாங்கணும்னு மீஷோவில் ஆர்டர் போடுவோம். 429 ரூபா ரேட் போட்டிருந்தாங்க. சரி, 400 ரூபா ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கினேன். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது 400 ரூபா ரேட்டுக்கு கிடைக்கிது. அதுலேயே வந்து பக்காவாக சூப்பராக பேக்கிங் எல்லாம் வந்து பக்கத்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பேக்கிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த பைப்பு, பிளாஸ்டிக் பைப்பும் தனியாகவும், அது மேலே போடுற கவர் தனியாகவும், அது எல்லாமே பக்காவாக தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ணுறதுக்கு, அந்த செட் பண்ணுறதுக்கு உண்டானதும் கொடுத்துருந்தாங்க. அதை கூட நான் எங்கே காணோம், அது இல்லாமல் வந்துருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு ஒரு செகண்ட் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா டப்பாக்குள்ளேயே இருந்துச்சு. அந்த டப்பாக்குள்ளே இருக்கிறத எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டு சரி நான் எல்லாத்தையும் மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்லாகும் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. எந்த இதோட எந்த பைப்பும் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதும் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. நீட்டாக அதை பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு செட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் செட் பண்ண ஆரம்பித்தேன். சரி, அதில் கொடுத்துருக்கிற மாதிரியே போட்டு செட் பண்ணுவோம் அப்படின்னு செட் பண்ணி வச்சிட்டோம்னா வெளியில் கொண்டு போய் வச்சிடலாமே அப்படிங்கிறக்காக எந்தெந்த மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த டைப் அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்டுக்கும் வந்து நான் செட் பண்ணி தரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் மாதிரி இருக்கிற பிளாக் கலர் இருக்கிற மாதிரி இருக்கிறத வந்து நான் வந்து மாட்டாமல் மாட்டிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து மாட்டி கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்து 4 ரேக் இருக்கிற மாதிரி உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. பாருங்கள், இந்த 4 ரேக்கு மாதிரியும் கீழே மேலே இருக்கிறதுக்கு கிடையாது, அது மேலே தான் நம்ம கவர் போட்டு மூடிடுவோமாச்சே. 4 ரேக் இருக்கிற மாதிரி ஓகே, இது ஓகே அப்படின்னு நினச்சிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணேன். கரெக்டாக வந்து ஜிப்பும் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சரி, வெளியில் கொண்டு போய் வச்சுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணி கடைசியில் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்கிற மாதிரி அந்த கவரெல்லாம் மாட்டினதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் ஒரு இடத்துல சின்னதாக டேமேஜ் ஆகிருக்கு. சரி, இந்த கவரை போட்டு என்னென்னா டைட்டாக இருந்தது, அந்த ஸ்டாண்டுக்கு இந்த கவர் வந்து டைட்டாக இருந்தது. சரி, சுற்றி வர நம்ம நல்லா இழுத்து விட்டு ஜிப்பை போட்டு மூடி பார்ப்போம்னு பார்த்தா சுற்றி வர எந்த டேமேஜும் இல்லை. அந்த கார்னரில் மட்டும் ஒரு குட்டி டேமேஜ். சரி பரவாயில்ல வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லிட்டு, நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், அது எதுக்கு டேமேஜான பொருளை வாங்கணும், டேமேஜ் இல்லாத பொருளாக வாங்கிக்கலாம், அதனால ரிட்டர்ன் போட்டிருந்தாங்க.
வேண்டாட்டி ரிட்டன் போட்டுற வேண்டியதான்.
வாங்கிட்டு இப்போதைக்கு டஸ்ட்டு படாமல் செப்பல்ஸு ஷூஸ் எல்லாம் உள்ளே இருக்கட்டும்னு பார்த்தா டேமேஜான பீஸ் வேணால் ரிட்டன் போட நம்ம புதுசாக கூட வாங்கிக்கலாம் நாங்கள். சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் போட்டேன். மற்றபடி குவாலிட்டியெல்லாம் சூப்பராக தான் இருந்தது. ஜிப்பெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் ஆச்சு, எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கவர் வந்து டேமேஜாக இருக்குது. நம்மளே டஸ்ட் ஆகாமல் இருக்கணுங்கிறக்காக தான் வாங்குகிறோம். அந்த கவரே ஓட்டையாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் போட்டேன். உங்களுக்கும் மீஷோவில் ஆர்டர் போட்டு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.